கவனிங்க, இதுதான் இலங்கையில இந்த பொசுப்பேற்று பசலை தயாரிக்கிற இடம். எப்பாவளையில தான் காணப்படும். பாருங்க, இதுல இருக்க இந்த பாறைகள் இங்கிட்டு விளங்கும் உங்களுக்கு. அந்த மண் பாறைகள், மலையில குடஞ்சு எடுக்கிற பாறைகள், கனிமங்கள். ஓகே, இதுக்கு பேர் தான் எப்பட்ரைட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகே, இதுக்கு பேர் தான் எப்பட்ரைட்டு. சரியா? இந்த எப்பட்ரைட்ல இருந்து தயாரிக்கப்பட்ட எப்பாவள பொசுப்பேற்று தான் இந்த இடத்துல இருக்கு. ஓகே, எப்பாவள பொசுப்பேற்று தான் இந்த இடத்துல இருக்கு. சரி, அப்ப இது வந்து பெரும்பாலும் அந்த சேர்பன்ரைட் இருக்கே, சேர்பன்ரைட்டை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டது. இது சார்ந்து நாங்க ஒரு வீடியோ கிளிப் பண்ணி பார்த்துட்டு வருவோம். இந்த வீடியோ கிளிப் இருக்கட்டும், நான் உங்களுக்கு அப்புறம் லிங்க் ஒன்று அனுப்பிவிட்றேன், அந்த லிங்கை பாருங்க. சரியா? இலங்கையில அந்த எப்பாவள இடத்துல எப்பட்ரைட் பொசுப்பேற்று பசலை தயாரிக்கிறதுல வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, சரியா? அது தொடர்பாக அந்த வீடியோ கிளிப் இருக்கு, அது பிறகு அனுப்பிவிட்றேன், பார்த்துக்கோ. சரி.
சரி, கவனிங்க. அடுத்த விஷயம் நாங்க பார்ப்போம், நிறப்பூச்சி தயாரிப்பு, பெயிண்ட் தயாரிக்கிறது. சரி, சொல்லுங்க பார்ப்போம். ஒரு மேற்பரப்புக்கு நாங்க பெயிண்ட் பூசுறதுக்கு இரண்டு தேவைகள் இருக்கும். அதுல ஒரு தேவை அலங்காரம், கலர்ஃபுல்லா இருக்கணும். இன்னொரு தேவை பாதுகாப்பு இருக்கணும். ஓகே, இன்னொரு தேவை பாதுகாப்பு இருக்கணும். இப்ப என்ன சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பலகை, மர தளபாடம் ஒண்ணு, சரியா? இதுக்கு எப்படி பெயிண்ட் பாதுகாப்பை வழங்கும்? ஒரு மரத்தளபாடத்துக்கு பெயிண்ட் வந்து எப்படி பாதுகாப்பை வழங்குது? ஒரு மரத்தளபாடத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனை நீண்ட நாள் பாதுகாக்கலாம். ஓகே, நீண்ட நாள் பாதுகாக்கலாம். சரி, என்ன பிரச்சனை ஏற்படுமாக இருந்தா அந்த மரத்தளபாடம் வந்து பூஞ்சன தொற்றுக்கு உள்ளாகும். சரியா? ஓகே, பூஞ்சனம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே நாங்க பெயிண்ட் பூசுறதால அந்த பூஞ்சன தொற்றுல இருந்து பாதுகாத்து கொள்ளலாம். ஓகே ஓகே, கரையான் அரிக்காமல் இருக்குது. ஓகே, அதை நாங்கள் பூஞ்சன தொற்றுன்ற சொற்பதம் பயன்படுத்துவோம். ஓகே, அடுத்து ஒரு உலோக மேற்பரப்புக்கு பெயிண்ட் பூசலாட்டி என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? ஒரு உலோக மேற்பரப்புக்கு பெயிண்ட் பூசலாட்டி என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? துரு பிடிக்கலாம் என்ன? அப்ப ஒரு உலோக மேற்பரப்பை நாங்க துருப்பிடித்தலிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக நாங்க என்ன செய்யறோமாக இருந்தா அந்த உலோக மேற்பரப்புக்கு பெயிண்ட் பூசிக்கொள்றோம். சரியா? ஓகே, இப்ப நாங்க தெரிவு செய்யற மேற்பரப்புக்கு ஏத்த மாதிரி, சரி, நாங்க தெரிவு செய்யற மேற்பரப்புக்கு ஏத்த மாதிரி பயன்படுத்துற பெயிண்ட வகைகள் பல்வேறு பல்வேறு வகைப்பட்ட பெயிண்ட்கள் காணப்படுது. சரியா? எந்த மேற்பரப்புக்கு பெயிண்ட் பூச போறோம் அப்படின்றதுல இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. கப்பல் எடுப்போமே. கப்பல் எப்பவும் எதோட தொடுகையில இருக்குமாக இருந்தா உப்பு நீரோட தொடுகையில இருக்கும். அப்ப உப்பு நீரோட கப்பல் தொடுகையில இருக்குமாக இருந்தா அந்த உப்பு நீருக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய பெயிண்டை தான் நாங்க கப்பல்களுக்கு பூசணும். ஓகே, அடுத்தது விமானத்துக்கு பெயிண்ட் பூசுறாங்கன்னு வைப்போமே. பிளேனுக்கு நீங்க பெயிண்ட் பூசக்குள்ள அது உயர் வேகத்துல இயங்கும். ஏன்னா ஃபிளைட் எல்லாம் உயர் வேகத்துல இயங்கும். அப்படி உயர் வேகத்துல இயங்கக்குள்ள வலியோட உரோஞ்சிதலுக்கு உட்படும். அப்படி வலியோட உரோஞ்சிதலுக்கு உட்படுறதுனால, உராய்வுக்கு உட்படுறதுனால ஃப்ளைட்ல உள்ள பெயிண்ட்டுக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? வளியோட உரோஞ்சப்படுமாக இருந்தா விமானத்துல பூசப்பட்டிருக்க பெயிண்ட் என்ன நடக்கலாம்? உரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பெயிண்ட் கலர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த இடத்துல அந்த வளியோட உள்ள உராய்வை தாக்கு பிடிக்கக்கூடிய பெயிண்டை தான் அந்த விமானத்துக்கு பூசணும். சரியா? அடுத்து பாருங்க, பொதுவா வாகனங்கள். சரியா? இந்த வாகனங்கள்லாம் பெருமளவு வெயில்ல பயணிக்கும். ஏன்னா அப்படி பயணிக்கக்குள்ள அதோட அந்த உலோக மேற்பரப்புகள்லாம் அதிக வெப்பத்துக்குள்ளாகலாம். அப்ப அப்படி அதிக வெப்பத்துக்குள்ளாகுமாக இருந்தா அந்த மாதிரி வெப்பத்துக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய பெயிண்டை தான் நீங்க வாகனங்களுக்கு பூசணும். இந்த மாதிரி நாங்க எந்த மேற்பரப்புக்கு பெயிண்ட் பூச போறோம் அப்படின்றதுக்கு ஏற்ப அந்த பெயிண்ட வகைகள்ல பல்வேறு மாற்றங்களை நாங்க ஏற்படுத்தி தான் அந்த பெயிண்டை பூசணும். சரிதானே? அந்த மாற்றங்கள் நாம் ஏற்படுத்துறதுக்கு சில முறைகள் இருக்கு. அது பெயிண்ட் தயாரிப்பு படிமுறைகளை பார்ப்போம். இப்போ இங்கே கொடுக்கப்பட்ட ஜஸ்ட் ஒரு வாசிப்பு அறிவுக்கு தான். இதுல முக்கியமான விஷயம் இந்த பெயிண்ட் பூசுறதுக்கான அடிப்படை காரணங்கள் எல்லோ கலர்ல மார்க் பண்ணியிருக்கேன். ஒன்று அலங்காரம், இன்னொன்று பாதுகாப்பு. சரியா? ஓகே, மீதி விஷயங்களை ஒருக்கா மேலோட்டமா வாட்சி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து பாருங்க, பூச்சிக்கரைசல் உள்ள அடிப்படை கூறுகள். பிரதானமாக ஒரு பெயிண்ட்ல உள்ள அடிப்படை கூறுகள் என்னென்ன? முதலாவது பிணைப்பு பதார்த்தங்கள். இந்த பிணைப்பு பதார்த்தங்களுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, பல்பகுதியங்கள்னு சொல்லுவாங்க. சரியா? பிணைப்பு பதார்த்தங்களுக்கு இன்னொரு பெயர் பல்பகுதியங்கள். இது ஒரு பெயிண்ட்ல காணப்படும். ஓகே, அடுத்த பிரதான கூறு கரைப்பான். ரெண்டாவது பிரதான கூறு கரைப்பான். ஓகே, என்ன சொல்லுவாங்க? பெயிண்ட்டுக்கு பொதுவாக எதை கரைப்பானா சேர்ப்பாங்க? இது யதார்த்தமா நீங்க வீடுகளில் பயன்படுத்துறது உண்டு தானே? பெயிண்ட்டுக்கு கரைப்பானாக பொதுவாக எதை பயன்படுத்துவீங்க? ஓகே, நீர். நீரை பயன்படுத்தலாம். என்ன வேற? நீர் இல்லாம வேற எதை கரைப்பானா பயன்படுத்துவாங்க? ஓகே, டின்னர் என்ன? சரி, அப்ப இந்த நீரை கரைப்பானா பயன்படுத்தினா அந்த பெயிண்ட்டுக்கு ஒரு விசேட பெயர் இருக்கு. அதே மாதிரி டினர் போன்ற சேதன கரைப்பான், இதுகளை பயன்படுத்துற பெயிண்ட்டுக்கு ஒரு விசேட பெயர் இருக்கு. சொல்லுங்க, நீங்களா கேள்விப்பட்டிருப்பீங்க. நீரை கரைப்பானாக பயன்படுத்தும் பெயிண்ட்டுக்குரிய பெயர் என்ன? எந்த வகையான பெயிண்ட்ல நீர் கரைப்பானா பயன்படுத்தப்படுது? வாட்டர் பெயிண்ட். வாட்டர் பெயிண்ட் என்ற சொற்பதம் இங்கே நாங்க பாவிக்கிறதுல SFT பாடத்துல. ஓகே, வேற வேற பேர் ஒண்ணு, நீரை கரைப்பானாக பயன்படுத்துற பெயிண்ட்.
இமல்ஷன்னு சொல்லுவோம். ஓகே, இந்த சொற்பதங்கள் முக்கியம். எம்சிக்யூல எல்லாம் நிறைய இடங்கள்ல வரும். நீரை கரைப்பானாக பயன்படுத்தினா இமல்ஷன். அப்ப சொல்லுங்க பாபா, டினர் இந்த மாதிரி சேதன கரைப்பான பயன்படுத்தினா அந்த பெயிண்ட்டுக்குரிய பேர் நாங்க சொல்லிக் கொள்றது எனாமல் பெயிண்ட். ஓகே சரி. அப்ப ஒரு பெயிண்ட்ல பிணைப்பு பதார்த்தங்கள் இருக்கும். பிணைப்பு பதார்த்தங்களுக்குரிய இன்னொரு பேர் தான் பல்பகுதியங்கள். அடுத்து மிக முக்கியமாக காணப்படுறது கரைப்பான். சரி, அது நீராகவும் இருக்கலாம் அல்லது சேதன கரைப்பானாகவும் இருக்கலாம். சேதன கரைப்பான்ல உள்ள ஒரு உதாரணம் தான் டினர். இன்னும் நிறைய சேதன கரைப்பான்கள் இருக்கு. அந்த கரைப்பான் தொடர்பாக திரும்ப ஒருக்கா நாங்கள் பார்ப்போம் பிறகு. சரி, இந்த பாடத்துல கடைசி பகுதிகளில் பார்ப்போம். அடுத்து வர்ணங்கள். சரியா, எங்களுக்கு தேவையான வர்ணங்களை பெயிண்டை பெற்றுக்கொள்றதுக்காக வர்ணங்கள் சேர்ப்போம். அதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க நிறப்பொருட்கள். வர்ணங்கள் அல்லது நிறப்பொருட்கள் சேர்ப்போம். அடுத்து நிரப்பி பொருட்கள், சேர்மான பொருட்கள். இதுதான் ஒரு பெயிண்ட்ல உள்ள அடிப்படை கூறுகள். 5 கூறுகள் இருக்கு. நான் இங்க 4 தான் எழுதியிருக்கேன். சேர்மான பொருட்கள் இதுல கொடுக்கப்பட்டுள்ள அதையும் சேர்த்துக் கொள்ளுங்க. ஓகே, இந்த 5 தான் பிரதான கூறுகள். இதுல அதிகளவு காணப்படுறது வந்து ஒரு பெயிண்ட்ல அதிகளவு காணப்படுறது வந்து பிணைப்பு பதார்த்தங்கள். ரெண்டாவது அதிகளவு காணப்படுறது கரைப்பான். மூன்றாவது அதிகளவு வர்ணங்கள். நிரப்பி பொருட்கள், சேர்மான பொருட்கள் இதெல்லாம் சில இடங்கள்ல மாறி மாறி வரும். சரி, எது அதிகம்னா அங்கே துல்லியமா சொல்ல இயலாது. சரி, இப்ப கவனிங்க, இந்த பிணைப்பு பதார்த்தங்கள் அல்லது பல்பகுதிய பொருட்கள் ஒரு பெயிண்ட்ல என்ன செயற்பாடை செய்ய போகுது? ஓகே, பிணைப்பு பதார்த்தங்கள் அல்லது பல்பகுதிய பொருட்கள் ஒரு பெயிண்ட்டுக்கு என்ன செயற்பாடை வழங்க போகுது அப்படின்றத பார்க்க போறோம். சரியா? ஓகே, அதுக்கு முதல்ல கரைப்பானை பத்தி பார்த்துட்டு வந்துடுவோமே. சரி, நீங்க கடையில இருந்து பொதுவா பெயிண்ட் ஒன்று வாங்கிட்டு வந்த பிறகு அதுக்கு நீரை சேர்த்துட்டீங்கன்னு வைப்போமே. நீரை சேர்க்கும் போத இருந்த பெயிண்ட்டுக்கும் நீரை சேர்த்த பிறகு உள்ள பெயிண்ட்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம் இருக்கும்? கரைப்பான் தானே, நீர் வந்து ஒரு கரைப்பான் தானே. நீரை சேர்க்கும் போது அந்த பெயிண்ட் எப்படி இருந்திருக்கும், நீரை சேர்த்த பிறகு எப்படி இருந்திருக்கும்? திக்னஸ் மாறும். ஏன்னா ஓகே, திக்னஸ் குறையும். நீரை சேர்த்துட்டா திக்னஸ் குறையும். ஆனா நீங்க இந்த சொற்பதம் இங்க பயன்படுத்த இயலாது. நீங்க எக்ஸாம்ல திக்னஸ் அப்படின்ற சொற்பதம் பயன்படுத்த இயலாது. அதுக்குரிய சொற்பதம் பாகுநிலை.
சரியா? திக்னஸ் நாங்க இங்க பயன்படுத்திக் கொள்வோம். பாகுநிலை அல்லது பாயும் இயல்பு. சரியா? பாகுநிலை குறைவடையும்னு சொல்லலாம். பாயும் இயல்பு அதிகரிக்கும். நீரை நாங்க கரைப்பானை சேர்த்துட்டா இட பாயும் இயல்பு அதிகரிக்கும்னு சொல்லலாம், அல்லது பாகுநிலை குறைவடையும். இப்படி சொற்பதங்களை பயன்படுத்தி கொள்வோம். ஓகே, அப்ப கரைப்பான் சேர்க்கப்பட்டதுக்குரிய காரணம் இதுதான், பாயும் இயல்பை அதிகரிப்பதற்காக அல்லது பாகு நிலையை குறைப்பதற்காக கரைப்பான் சேர்க்கப்படுது. ஓகே, இப்ப நாங்க ஒரு பெயிண்டை பூசிட்டோம்னு வைப்போமே, ஏதோ ஒரு மேற்பரப்புல ஒரு சுவர்ல பெயிண்டை பூசிட்டோம். சரியா? சுவர்ல பெயிண்டை பூசினோன்னு அடுத்து அந்த பெயிண்ட் என்ன செய்யுமா இருந்தா உலரும், காயும் தானே. சுவர்ல பூசப்படுற பெயிண்ட் காயும். எப்படி இந்த சுவர்ல பூசப்படுற பெயிண்ட் உலருதுன்னு சொல்லுங்க பாப்பா. சுவர்ல பூசப்படுற பெயிண்ட் எப்படி உலருது? ஓகே, ஒரு சுவர்ல பூசப்படுற பெயிண்ட் உலரணுமாக இருந்தா நாங்க கரைப்பானா சேர்க்கிறோம் தானே, நீரையும் சேர்க்கலாம் திணறையும் சேர்க்கலாம். இந்த கரைப்பான் என்ன செய்யணுமாக இருந்தா அந்த பெயிண்ட்ல இருந்து ஆவியாகி போகணும். அப்படி ஆவியாகி போனாதான் அந்த பெயிண்ட் உலரும். அப்படி இல்லாட்டி அந்த பெயிண்ட் உலராது. இல்லைங்க? நாங்க கரைப்பான் சேர்க்கப்பட்டதுக்குரிய காரணம் பாயும் இயல்பு அதிகரிக்கிறதுக்கு. நாங்க இந்த பெயிண்டை கொண்டு போயிட்டு ஏதோ ஒரு மேற்பரப்புல பூசின பிறகு அந்த பெயிண்ட் உலர்றது எப்படியாக இருந்தா, சரியா, அதுல உள்ள கரைப்பான் ஆவியாகி போறதால தான் பெயிண்ட் உலரும். கரைப்பான் ஆவியாகி போறதால பெயிண்ட் உலரும். இப்படி கரைப்பான் ஆவியாகி போகக்குள்ள இந்த பெயிண்டை சுவரோடையோ அல்லது அந்த மேற்பரப்போட ஒட்டி பிடிச்சு வச்சிருக்கணும். அதில் உள்ள நிறக்கூறுகள், சேர்மான பதார்த்தங்கள் இதெல்லாம் அந்த பெயிண்டை விட்டு போகக்கூடாது. அப்ப இந்த பெயிண்டை அந்த மேற்பரப்போட ஒட்டி பிடிச்சு வச்சிருக்க செயற்பாடை செய்ய போறது தான் இந்த பிணைப்பு பதார்த்தங்கள். பாருங்க, அந்த சொற்பதத்திலே இருக்கு பிணைப்பு பதார்த்தங்கள், பிணைச்சு வச்சிருக்கு. சொல்லுங்க, எதை பிணைச்சு வச்சிருக்காது? இப்ப மேல பெயிண்ட கூறுகள் சொன்னதானே, அந்த பெயிண்ட்ல கூறுகள் ஒன்னை தவிர மற்றது எல்லாத்தையுமே பிணைச்சு வச்சிருக்கோம். எதை தவிர மற்றது எல்லாத்தையும் பிணைச்சு வச்சிருக்கோம்? Okay, very good. கரைப்பானை தவிர மற்ற எல்லாத்தையும். நீர்னு சொல்லாங்க, இமல்ஷன்னா தானே நீர்னு சொல்லலாம். பொதுவா நாங்க காய்ச்சா கரைப்பான். கரைப்பானை தவிர மற்ற எல்லாத்தையுமே பிணைச்சு வச்சிருக்கோம். அப்ப பிணைப்பு பதார்த்தங்கள் சேர்க்கப்பட்டதுக்குரிய காரணம் பாருங்க. முதலா பிணைப்பு பதார்த்தங்கள் அந்த ஹெடிங் கீழ உள்ள பாயிண்ட்ல இருக்கு. இப்பிணைப்பு பதார்த்தங்கள் மூலம் நிறத்துணிக்கைகள் மேற்பரப்பில் படிந்து உலர்ந்த மேற்பரப்பு உருவாவதன் காரணமாகும். இதனால் பூச்சிக்கரைசலில் காணப்படும் பிரதான கூறு பிணைப்பு பொருளாகும். இப்பிணைப்பு பதார்த்தங்கள் பல்பகுதிய பொருட்கள் எனவும் அழைக்கப்படும். கரைப்பான் ஆவியாகி இழக்கப்படும் போது பல்பகுதிய மூலக்கூறுகள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்டு வலைப்பின்னல் கட்டமைப்பு உருவாகும். ஓகே, இந்த சொற்பதங்கள்லாம் முக்கியம். நீங்க ஆன்சர் எழுதக்குள்ள இதெல்லாம் ஜாயின் பண்ணி தான் எழுதணும். சரியா? கரைப்பான் ஆவியாகி போகக்குள்ள பல்பகுதிய மூலக்கூறுகள் ஒன்றோடு ஒன்று தொடர்புபட்டு வலைப்பின்னல் கட்டமைப்பு உருவாகும். இவ்வலைப்பின்னல் கட்டமைப்பின் மூலம் உலர்ந்த பூச்சிப்படலம் உருவாகும். இதைத்தான் பிணைப்பு பதார்த்தத்தால செய்யப்படுற தொழில். அது மேற்பரப்புடன் கவர்ச்சி விசையினால் பிணைக்கப்படுவதால் மேற்பரப்புடன் இறுக்கமான முறையில் ஒட்டி பிடித்தவாறு காணப்படும். அவ்வாறே அது நிறப்பொருட்களுடன் கவர்ச்சி விசையினை ஏற்படுத்தி பிணைப்புற்று காணப்படும். இதனால் பிணைப்பு பொருள் நிறப்பொருள் துணிக்கைகளுடன் ஒட்டி பிடிக்கும் அதேவேளை மேற்பரப்புடன் ஒட்டி பிடித்து உலர்ந்த படலத்தை உருவாக்கி கொள்ளும். சொல்லுங்க, உலர்ந்த படலம் உருவாகிறதுக்கு எது காரணம்னு காய்ச்சிக்கிட்டு இருக்கோம் இவ்வளவு நேரம்? உலர்ந்த படலம் ஒன்று உருவாகிறதுக்கு எது காரணம்? பெயிண்ட் ஒரு மேற்பரப்புல பூசின பிறகு உலர்ந்த படலம் உருவாகிறதுக்கு காரணம் பிணைப்பு பதார்த்தங்கள். ஓகே, கரைப்பான் ஆவியாகின பிறகு உருவாகிற அந்த பிணைப்பு பதார்த்தங்கள். சரியா? ஓகே, கவனிங்க. இதுல சில பிணைப்பு பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பெயர்கள் நீங்க அல்கீட், அக்வின், பொலியுரத்தேன், சரி, இந்த மாதிரி பல்பகுதியங்கள் நிறைய காணப்படுது. சரியா? இதை நீங்க பாடமாக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகே, இதை நீங்க பாடமாக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? அடுத்து சூரிய ஒளிக்கு வெளிக்காட்டப்படுற மேற்பரப்புகளாக இருந்து, இப்ப நாங்க பொதுவாக வீட்டுக்கு உட்பகுதியா இருந்தா அது பெரும்பாலும் சூரிய ஒளிக்கு வெளிக்காட்டப்படாதுன்னா, அப்ப நீங்க கலியூதா கதிர்களுக்கு தாக்கு பிடிக்க வேண்டிய பெயிண்டை பூச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா வீட்டுக்கு வெளிப்பகுதிக்கு நீங்க பெயிண்ட் பூச போறீங்களா இருந்தா கட்டாயம் கலியூதா கதிருக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய பெயிண்டா பூசணும். உள்ளுக்கு பூச வேண்டிய பெயிண்டை கொண்டு போய் நீங்க வெளியே பூசினா கொஞ்ச நாள்ல குயிக்கா அது மங்கி போயிடும். சரி, அது மங்கி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த மாதிரியான விடயங்கள்லாம் பெயிண்ட்கள்ல காணப்படுது. அப்ப கலியூதா கதிர்களை தாக்கு பிடிக்கக்கூடிய பெயிண்டை எப்படி தயாரிப்பாங்க? எதை நாங்க மேல பயன்படுத்தின எதை மாத்துறதன் மூலம், இந்த 4-5 காரணிகள் பார்த்தோம் தானே, இதுல எதை மாத்துறதன் மூலம் கலியூதா கதிர்களுக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய பெயிண்ட் தயாரிக்கப்படுது? இந்த 5 பதார்த்தங்களை எதை மாத்துறதன் மூலம் கலியூதா கதிர்களுக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய பெயிண்ட், வெப்பநிலைக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய பெயிண்ட், உராய்வுக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய பெயிண்ட், இதெல்லாம் எதை மாத்துறதன் மூலம் உருவாகும்? வர்ணங்களை மாத்துறதாலயா, நிரப்பி பொருட்களை மாத்துறதாலயா, பிணைப்பு பதார்த்தங்களை மாத்துறதாலயா, கரைப்பான மாத்துறதாலயா?
ஓகே, வை சரியா? ஓகே, நீங்க ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. இது எதுவுமே இல்லை. பிணைப்பு பதார்த்தங்கள் முதலாவது இருக்கே, அதை பாருங்க கீழே. சரியா? இந்த எல்கீட் பல்பகுதி இந்த மாதிரி நிறைய பல்பகுதியங்கள் கொடுத்துருக்கேன் தானே. இதுல வேற வேற பல்பகுதியங்களை மாத்துறதன் மூலம் தான் கலியூதா கதிருக்கு தாக்கு பிடிக்கக்கூடியது, அடுத்து உராய்வுக்கு தாக்கு பிடிக்கக்கூடியது, வெப்பநிலைக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய பெயிண்ட் எல்லாம் நாங்க தயாரிச்சு கொள்ளலாம். ஓகே, அடுத்து பாருங்க, கரைப்பான் மேல சொல்லியிருந்தேன். சரியா? கரைப்பான் வந்து எதுக்கு பயன்படுத்தப்படுமாக இருந்தா கரைசலினது பாயும் தகவுக்கு காரணமாக அமையும் இந்த கரைப்பான் தான். பாயும் இயல்பை அதிகரிக்கிறது. சரி, நீரை கரைப்பானா, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான சொற்பதங்கள். நீரை கரைப்பானாக பயன்படுத்தப்படும் பூச்சிகள் இமல்ஷன் எனவும், சேதன கரைப்பான், நீங்க டினர்னு சொன்னீங்க தானே, அதுதான் சேதன கரைப்பான், அது எனாமல் எனவும் அழைக்கப்படும். ஓகே, பூச்சி கரைசலிலிருந்து பாயும் தகவுக்கு காரணமானது இந்த கரைப்பானாகும். கரைப்பான் மூலம் பிணைப்பு பொருள், நிரப்பி பொருள், நிறப்பொருட்கள் போன்றவை சீரான முறையில் பரப்பிக் கொள்வதற்கான ஊடகம் வழங்கப்படும். இந்த கரைப்பானை சேர்த்துட்டு அதை நாங்கள் கலக்கக்குள்ளதான் இது எல்லாமே சீரான முறையில கலக்கி கொள்ளப்படும். சரி, இப்ப என்ன சொல்லுங்க, நாங்க இந்த கரைப்பான் சேர்க்கிறோம் தானே, கரைப்பானை சேர்த்துட்டு அதை நாங்க ஒரு மேற்பரப்புக்கு பூசின பிறகு அது உலர்ந்துருச்சா இருந்தா அந்த பெயிண்ட்ல இப்ப கரைப்பான் இருக்குமா இருக்காதா? அந்த பெயிண்ட்ல இப்ப அந்த கரைப்பான் இருக்குமா இருக்காதா? ஒரு மேற்பரப்புக்கு பூசின பிறகு அந்த கரைப்பான் இருக்குமா இருக்காதா? ஓகே, இருக்காதுன்னா அதுதான் ஆவியாகி போயிருமே, ஆவியாகி போயிருமேனா. அப்ப பாருங்க, இங்கே உள்ள சொற்பதத்தை நீங்க நீரை கரைப்பானா பயன்படுத்தினா நீர் வளிமண்டலத்துக்கு ஆவியாகி போகும். சேதன கரைப்பானை பயன்படுத்தினா அந்த சேதன சேர்வை வளிமண்டலத்துக்கு ஆவியாகி போகும். இப்ப என்ன சொல்லுங்க, எது நல்ல? சரியா? சூழல் நேயமானது எது? நீரா சேதன சேர்வையா? எது சூழல் நேயமானது? ஓகே, நீர் தான் சூழல் நேயமானது. ஓகே, அடுத்து சொல்லுங்க, எது மலிவானது? எது மலிவானது? மலிவானதும் நீர் தான் மலிவானது. என்ன? அப்ப நாங்க எப்பவும் இப்ப என்ன சொல்லுங்க, இமல்ஷன் பெயிண்ட் நல்லமா எனாமல் பெயிண்ட் நல்லமா? இமல்ஷன் பெயிண்ட் நல்லமா எனாமல் பெயிண்ட் நல்லமா? இமல்ஷன் தான் சிறந்தது. காரணம், நீரை கரைப்பானா பயன்படுத்துறனால சூழல் நேயம் மிக்கது, அடுத்தது மலிவானது, இந்த மாதிரி பல அனுகூலங்கள் காணப்படுது. இருந்தாலும் எனாமல் பெயிண்ட்ல சரியா ஒரு பளபளப்பு தன்மை இருக்கும். அடுத்து நீண்ட நாள் தாக்கு பிடிக்கக்கூடிய தன்மை எனாமல் பெயிண்ட்டுக்கு காணப்படுது. சரி, இந்த மாதிரியான வேறுபாடுகள் இமல்ஷனுக்கும் எனாமலுக்கும் இருக்கு. ஓகே, அப்ப அது தொடர்பான விஷயங்கள் தான் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. நீரை கரைப்பானாக பயன்படுத்துவதில் உள்ள அனுகூலங்கள், மீள் சுழற்சி அடையத்தக்க கரைப்பான். ஏன் அப்படி சொல்றாங்களா இருந்தா நீர் ஆவியாகும், ஆவியாகி போயிட்டு திரும்ப ஒடுங்கி மழையாக பொழியும் தானே, அதனால மீள் சுழற்சி அடையத்தக்கது. இதனை பயன்படுத்துவது பெரிதும் லாபகரமானது. ஏன்னா நாங்க நீரை காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இதுவரைக்கும் இலங்கையில ஏற்படலை. ஓகே, இலங்கையிலையும் இருக்குதான், காசு கொடுத்து நாங்க தண்ணி வாங்கி குடிக்கிறோம் தான், பட் கட்டாயம்னு இல்லை அது. அடுத்து வளிமண்டலம் மாசடைய மாட்டாது. எனாமலை பயன்படுத்தினா சேதன சேர்வை வளிமண்டலத்துக்கு விடுவிக்கும், ஆகவே வளிமண்டலம் மாசடையும். அடுத்து தீப்பற்றும் இயல்பற்றது. நீர் தீப்பற்றாதே, ஆனா இந்த எனாமல் பெயிண்ட்டுக்கு பயன்படுத்துற டினர் எல்லாம் தீப்பற்றும் இயல்புடையது. அடுத்து நச்சுத்தன்மையற்ற ரசாயன பதார்த்தம். ஓகே, இதெல்லாம் வந்து நீரை கரைப்பானாக பயன்படுத்துறது உள்ள அனுகூலங்கள். சரி, அடுத்த பாயிண்ட் வந்து இதுக்கு முதல் டிஸ்கஸ் பண்ண தான் கொடுத்திருக்காங்க. அடுத்து பூச்சி உற்பத்தியில பயன்படுத்தக்கூடிய சில கரைப்பான்கள் கொடுத்திருக்காங்க. இதுவும் ஃபுல்லா நீங்க பாடமாக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீர் ஒரு கரைப்பான், அடுத்து இன்னொரு கரைப்பான் சேதன கரைப்பான். இது தெரிஞ்சு வந்தா போதும். சேதன கரைப்பானுக்கு ஒரு உதாரணம் டினர். அடுத்து வர்ணங்கள். சரியா, வர்ணங்கள் பாருங்க. பூச்சி வகை உற்பத்தியில சேதன வர்ணங்களும் இருக்கு, அசேதன வர்ணங்களும் காணப்படுது. இந்த வர்ணங்களால நடைபெற மிக முக்கியமான விஷயம், உலர்ந்த பிறகு அந்த மேற்பரப்புக்கு ஒரு நிறத்தை வழங்குது. உலர்ந்த பிறகு மேற்பரப்புக்கு ஒரு நிறத்தை வழங்குது. இதுதான் வர்ணங்களால நடைபெற செயற்பாடு. ஓகே, ஏதாவது ஒரு பூச்சி ஒரு மேற்பரப்புல பூசோன்னு நிறம் எதையும் கொடுக்க கூடாதாக இருந்தா நீங்க பயன்படுத்த வேண்டிய சேர்வை கால்சியம் கார்பனேட். அந்த பூச்சிக்கு கால்சியம் கார்பனேட்டை பயன்படுத்திட்டீங்களா இருந்தா அது நிறம் எதனையும் கொடுக்காது. சரியா? இப்படி நிறம் எதையும் கொடுக்காத அந்த சேர்வைகளை நாங்க நிரப்பிகள் அல்லது தொடர்ச்சியாக்கிகள் அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். நிறம் எதையும் கொடுக்காத அந்த சேர்வை. இப்ப பாருங்க, இதுல சில நிறங்களுக்கு காரணமான சேர்வைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. வெள்ளை நிறத்துக்கு டைட்டேனியம் ஆக்சைடு, இதான் மெயின். அன்டேஸ் ரூட் ட்ரெயில் எல்லாம் இருக்கு, அது பெருமளவு அவசியம் இல்லை. வெள்ளை நிறம் தான் மிக முக்கியம். இது கட்டாயம் பாடமாக்கி வச்சுக்கொள்ளும். ஒரு பெயிண்ட்ல வெள்ளை நிறத்துக்கு காரணமான சேர்வை டைட்டேனியம் ஆக்சைடு. ஓகே, இது ஆப்ஷனல் தான், இது கேட்கறது குறைவு, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சிருக்கிறது நல்லா. கருப்பு நிறத்துக்கு இரும்பு ஆக்சைடு, மஞ்சள் நிறத்துக்கு சிங்க் குரோமேட்.
ஓகே, அடுத்து பாருங்க, இந்த நிறப்பொருட்களால நடக்கிற அடுத்த விஷயம் என்னன்னா, இந்த நிறப்பொருட்கள் அதிகரிக்கக்குள்ள மினுமினுப்பு தன்மை குறையும். நிறப்பொருட்கள் அதிகரிக்கக்குள்ள ஒரு மேற்பரப்புட மினுமினுப்பு தன்மை குறைஞ்சிரும். ஓகே, நிறப்பொருட்கள் குறைவாக இருந்தால் தான் அந்த மேற்பரப்புட மினுமினுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். ஓகே, பூச்சி பூசக்குள்ள அதுக்கேற்ற மாதிரி பொருத்தமான அளவுல அதை நாங்கள் சேர்த்து கொள்ளுவோம். ஓகே, அப்ப இந்த பூச்சில இன்னும் கொஞ்சம் மேலதிக விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. தடிப்பாக்கியல், வர்ண ஈரமாக்கியல்னு அது தொடர்பான விடயங்கள் இருக்கு. அது ஒரு மேலோட்டமான வாசிப்பு அறிவுக்காக தான் அதை ஒருக்கா வாசி வச்சுக்கொள்ளுங்க. அப்ப நாங்க 4 கைத்தொழில்கள் பார்த்துட்டோம். இன்னும் ஒரே ஒரு ரசாயன கைத்தொழில் பார்க்கறதுக்கு என்ன என்ன கைத்தொழில் பார்க்கறதுக்கு இது வரைக்கும் பார்க்காது, மொத்தம் 5 சொல்லியிருந்தேனே. எது இன்னொன்னு படிக்க வேண்டியது? இதுல காட்டப்பட்டிருக்கிறது இல்லை, ஸ்க்ரீன்ல ஷேர் ஆகி இருக்கிறது இல்லை. நாங்கள் இன்னும் ஒன்று படிக்கிறதுக்கு அது எதுனா கடதாசி தயாரிப்பு. ஓகே, கடதாசி தயாரிப்பு மட்டும் பார்க்கறதுக்கு. அமோனியா தயாரிப்புல சில விஷயங்கள் மேலோட்டமாக பார்ப்போம். சரி, அது குயிக்காக முடிஞ்சிடும், ஒரு 5 நிமிஷம் தான் இருக்க பார்க்க. அதில் கேள்விகள் வாரது இப்போ குறைவு, முன்ன வந்துச்சு, இப்போ கேள்விகள் வாரது இல்லை. ஏன் அமோனியா தயாரிப்பு பார்க்கணுமா இருந்தா முதலே சொன்னேன், யூரியா தயாரிக்கிறது, யூரியா உரம் தயாரிக்கிறதுக்கு தேவையான மூலப்பொருள் அமோனியா. நைட்ரிக் அமிலம் தயாரிக்கிறதுக்கு தேவையான மூலப்பொருள் இந்த அமோனியா. அதனால அமோனியா தொடர்பாக தெரிஞ்சு வச்சிருக்கிறது நல்லா. சில சில இடங்கள்ல எக்ஸாம்ல கேள்விகள்ல வரும். ஓகே, அப்போ இந்த விஷயம் இதோட இருக்கட்டும். அப்போ ரசாயன கைத்தொழில் சார்ந்த விஷயங்களை நல்லா படித்து வச்சுக்கொள்ளுங்க. பெரும்பாலும் அடுத்த கிளாஸ் முடியக்குள்ள உங்களுக்கு ஒரு ஆன்லைன் எக்ஸாம் ஒன்று நடக்கும் ரசாயன கைத்தொழில் பாடத்தில். ஓகே, அப்போ எல்லாரும் அந்த ஆன்லைன் எக்ஸாமுக்கு ஷிஃப்ட் ஆகணும். கட்டாயம் படித்து ரெடியாக வச்சிருங்க. இன்னும் ஒரு விஷயம் தானே படிக்க இருக்கு, கடதாசி மட்டும்தானே. பெரும்பாலும் நாளைக்கு அல்லது நாளண்டைக்கு அது தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்த்துட்டு ரசாயன கைத்தொழில் பாடத்தை முடிப்போம். Okay, bye, good night.